இல்ல ஏதோ தேடினாங்க.
அடுத்தது இந்த முக்கியமான நிகழ்வு. எப்பயுமே என்னுடைய சிந்தனை போக்கு எல்லாமே நம்ம சமகாலத்துல நம்ம கூட நம்ம வாழும் சூழல்ல நம்மோட இணங்கி இருக்கிற நிறைய பேர் வந்து நம்ம கண்டுக்கிறாம அவங்களுடைய சிறப்புகளை அறியாம நம்ம கடந்து போயிடுறோம். அது இருக்கக்கூடாது. தொடர்ந்து அவங்கள கவனிச்சு நமக்கு நாமே கட்டிப்பிடிச்சு பாராட்டிக்கிறணும் அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆர்வம். அதை தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டே வர்றேன். எந்தெந்த வகையில வாய்ப்பு கிடைக்குமோ அதை செஞ்சுட்டு வரேன். இது எதுக்கு இங்கே சொல்றேன்னா, இதை இதையெல்லாம் தாண்டி நம்ம ஆளு, நம்ம ஊர்க்காரரு, உலகத்தின் உன்னதமான பணினா இரண்டு பணியை சொல்லுவாங்க. ஒன்று ஆசிரியர் பணி, இன்னொன்று மருத்துவர். அப்படியாப்பட்ட ஒரு ஆசிரியர், நம்ம கூட இருக்கிற ஆசிரியர், இந்திய அரசின் உயரிய விருது தேசிய நல்லாசிரியர் விருது வாங்கி பெருமைப்படுத்தியிருக்கிறாங்க. அவங்க வாங்கிய அந்த விருது நமக்கும் நம்ம மதுரை மண்ணுக்கும் நம்மை போன்ற எளிமையான மக்கள் அனைவருக்குமான ஒரு விருதாக தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா நம்ம ஊர்ல இருந்து மொத்தமா தேர்வானதுல தமிழ்நாட்டில இருந்து ரெண்டு பேர், அதுல நம்ம ஆசிரியரும் ஒருத்தர். ஐயா முரளிதரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இது தேசிய நல்லாசிரியர் விருது மட்டுமன்று, நம்ம மாநில நல்லாசிரியர் விருது முன்னாடியே வாங்கியிருக்கிறாங்க. அது தவிர நிறைய விருதுகள் வாங்கியிருக்கிறாங்க. கொரோனா காலகட்டம் உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். கொரோனா காலகட்டத்துல பள்ளி கல்வி, கல்லூரி கல்வி எல்லாமே மொபைல் போன்ல வந்தது. எல்லாம் வீட்டுல இருந்து இதுதான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தோம். அந்த சூழல்ல ஐயா எட்டாயிரம் ஸ்லைடு உள்ள பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷனை அவங்க உருவாக்கி அதை வச்சு தான் நிறைய பேர் வந்து மாணவர்களுக்கு பாடங்களை கற்றுக் கொடுத்து வந்தாங்க. அப்படியாப்பட்ட பெரிய செயல்கள்லாம் செஞ்ச முரளிதரன் ஐயா இங்க இருக்கிறாங்க. ஐயா உங்ககிட்ட இந்த நேரத்துல ஒரு கோரிக்கை வைக்கிறோம். நீங்க வந்து செய்யறது சாதாரண விஷயம், நான் செஞ்சுட்டு வந்தேன், எனக்கு அவார்டு கொடுத்துட்டாங்கன்னா எல்லா இடத்துலயும் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அது சாதாரண விஷயமா இருக்கலாம். ஆனா நாங்க எல்லாருமே வியந்து பார்க்கிறோம், அண்ணாந்து பார்க்கிறோம், அந்த உயரத்துல இருக்கிறீங்க. இத நீங்க எழுத்தா கொண்டு வரணும், புத்தகமாக்கணும். அதை நாங்க புத்தகமாக்க ஒரு கோரிக்கை வைக்கிறோம் இந்த இடத்துல. மகிழ்ச்சி. அவங்கள பெருமைப்படுத்துறதுக்காக கேலக்ஸி குழுமத்தில் இருக்கிற சுப்பு செழியன் வாங்க. நீங்க வாங்க, அவசியம் வாங்க. இல்ல நீங்க வாங்க, கூப்பிடுவோம் வாங்க. நான் இடையில இந்த இதை காணாம தேடிட்டு இருந்தேன். இணை பேராசிரியர் சவு வீரலட்சுமி அவங்கள மேடை கிடைக்கிறேன். ஐயா சுந்தரவடிவேல் அவங்கள மேடை கிடைக்கிறேன், வாங்க. பேராசிரியர் கிறிஸ்டோபர் வாங்க. எங்க அப்பா வாங்க. கலக்கல் ட்ரீம்ஸ் தசரதன் வாங்க. அண்ணன்.
நன்றி. ஆமா, நீங்க பேசுங்க, நீங்க இதை வச்சுக்கோங்க, மற்றவங்க எல்லாம் உட்காருங்க. நீங்க உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்.